வணக்கம். செல்வகுமாரின் வானிலை அறிவியலுக்கான வானிலை ஆய்வறிக்கை. சர்வதேச வானிலை ஆய்வறிக்கை உலக தமிழர்களுக்கானது. 2025 ஜூலை 13 ஞாயிற்றுக்கிழமை இந்திய நேரப்படி மதியம் பதிவு செய்யப்படும் ஆய்வறிக்கை. முதல்ல அமெரிக்காவை பார்ப்போம். ஏற்கனவே டெக்சாஸை ஒரு பெரும் வெள்ளம் பாதித்த நிலையில அடுத்த ஒரு தாழ்வு சுழற்சி, இருகாற்று இணைவு, வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தக்கூடிய மழை, கண்ணை குருடாக்கும் மின்னல், காதை செவிடாக்கும் இடி அனைத்தும் ஒன்றிணைந்த ஒரு அமைப்பாக தற்பொழுது டெக்சாஸில் நேற்றைக்கு அறிக்கையில சொல்லியிருந்தோம் வந்து கொண்டிருக்குன்னு, வந்துவிட்டது. கொட்டி தீர்க்கிறது மழை டெக்சாஸ் மாகாணத்தில் பெரும்பாலான பகுதி. சனோரா, சன் அங்கோலா, மேலும் பார்த்தீங்கன்னா பிரெட்டி, கில்லன், மார்கன் போன்ற பகுதியெல்லாம் டெக்சாஸில் கனமழை. தொடர்ந்து இந்த அமைப்பு அப்படியே டெக்சாஸ் முழுவதுமே இடி மின்னலுடன் கூடிய கனமழை பொழிவை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. டெக்சாஸ் மட்டும்தானா? மத்திய அமெரிக்க பகுதி மாகாணமாகிய ஓக்லஹோமா மாகாணத்திலையும் டெனிசன், போர்ட்ஸ்மித் மற்றும் அங்கிருந்த அந்த நிகழ்வு அப்படியோ மிசிசிப்பி, மிசௌரி, வடக்கே பார்த்தீங்கன்னா கனடா எல்லையோரம் வரைக்குமே மழைதான். இதில் இரு காற்று இணைவால் அதீத மழைப்பொழிவை கொட்டி கொண்டிருக்கக்கூடிய மாகாணம் பார்த்தீங்கன்னா மிசௌரி மாகாணம், அடுத்தது பார்த்தீங்கன்னா ஓக்லஹோமா, டெக்சாஸ். இதற்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா அந்த ஓக்லஹோமா சிட்டி தாண்டி மழை அதிகமாக பெய்யுது. இதை தாண்டி பார்த்தீங்கன்னா ஹூஸ்டனுக்கு வரப்போகுது அடுத்த மழை. ஹூஸ்டன், அதாவது டெக்சாஸோட கடலோர பகுதி ஹூஸ்டன், அதை தாண்டி லூசியானா, அதாவது லேக் சார்லஸ் பகுதி, அதை தாண்டி நியூ ஆர்லியன்ஸ் பகுதி, அதாவது மிசிசிப்பி பகுதி, மாகாண பகுதி ஜாக்சன், நாளைக்கெல்லாம் அங்கே வந்துடும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா அலபாமா மாகாணம். அலபாமா மாகாணத்திலேருந்து அப்படியே Georgia, Florida, South Carolina, North Carolina, Virginia, West Virginia இதெல்லாமே மழைப்பொழிவை கொடுக்க போகுது.
இன்றைக்கு இந்த டெக்சாஸுக்கு வடக்கு வட கிழக்கு பகுதியில் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய மழை நாளை மேலும் பல மாகாணங்களுக்கு பரவி மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. இதில் பாதிக்கும் மழைன்னா அமெரிக்கா மட்டும் இல்லை, மெக்சிகோவுக்கும் பாதிக்கிற மழை தான். மெக்சிகோ மற்றும் அதனை தாண்டி அமெரிக்காவிற்கும் மழைப்பொழிவை கொடுத்து வருகிற நிலையில் டெக்சாஸ் மாகாணம் மேலும் பல மாகாணங்களோட கிழக்கு பகுதி, தென்கிழக்கு பகுதி எல்லாமே புளோரிடா வரைக்குமே மழைப்பொழிவு கொடுக்க போகுது. புளோரிடாவெல்லாம் செவ்வாய்க்கிழமை கனமழை பொழிவு காத்திருக்கு, மிக கனமழை பொழிவு. இது மட்டுமா அமெரிக்காவுக்கு நிகழ்வு? ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம், அடுத்தடுத்து ஒன்றன் பின் ஒன்றா நிகழ்வு வருது. 10 நாட்களுக்கு ஒரு முறை நிகழ்வுன்னு சொல்லியிருக்கிறோம். இதுக்கு பஞ்சமே இல்லை என்று சொல்லியிருக்கிறோம். அதாவது வரலாறு காணாத மழைப்பொழிவை ஒன்று கொடுத்தது, 150 பேருக்கு மேலே இறந்திருக்காங்க. அது அமெரிக்காவையே ஸ்தம்பிக்க செய்தது. இது அதே போல ஒரு மழைப்பொழிவெல்லாம் இன்னும் இருக்கிறது. கண்டிப்பாக அடுத்த நிகழ்வும் பாருங்க, கனடா எல்லையிலிருந்து தொடங்கிருச்சு. அடுத்த 2 நிகழ்வு 15ஆம் தேதி வாக்கில் அமெரிக்காக்குள்ள நுழையுது. அதுவும் இப்போ இது தெற்கு மாகாணம் தான், அடுத்தது வடக்கு மாகாணம் வழியாக போகும். எப்படின்னா நியூயார்க், வாஷிங்டன் வழியாக கனடா எல்லையோரம் வழியாக அது பயணிக்கும். அடுத்த நிகழ்வு பார்த்தீங்கன்னா தெற்கு மாகாணங்கள் வரும், அடுத்த நிகழ்வு மத்திய மாகாணம், அடுத்த நிகழ்வு வடக்கு மாகாணம். இப்படியே ஒன்றன் பின் ஒன்றாக அமெரிக்காவிற்கு நிகழ்வுகள் காத்திருக்கு. மெக்சிகோவுக்கும் மழை நிறைய இருக்கு. அடுத்தது தென் அமெரிக்க கண்டங்களை பார்ப்போம். ஏற்கனவே நம்ம சொன்னோம், கோடை மழையே வெளுத்து வாங்கிட்டு இருந்துச்சு. எங்க? கொலம்பியாவில். கொலம்பியாவில் ஓய்வே இல்லை, பழகி போய்விட்டது. அவர்கள் வெள்ள பாதிப்பெல்லாம் கொலம்பியாவிற்கு பழகி போய்விட்ட ஒன்றாகிவிட்டது. பிலிப்பைன்ஸ்லாம் அடிக்கடி புயல் அடிக்கும். புயலால் அவர்கள் வியந்து பார்ப்பதில்லை, புயல் என்றால் குமிந்து நின்று விடுவார்கள், அவ்வளவுதான். அந்த மாதிரி பழகி போய்விட்டது கொலம்பியாவில். அதே போல வெனிசுலாவிற்கும் அப்படித்தான் மழை. கிடந்த 6 மாதமா மழை தான். அதாவது கொலம்பியா, வெனிசுலா, மற்ற பார்த்தீங்கன்னா ஈக்குவடர் எல்லாம் மழை தான். தொடர்ந்து இன்றைக்கு பெய்கிற மழையா ஒரு 6 மாதமா மழை, இன்னும் 6 மாதம் மழை, அப்போ வருடம் முழுவதும் மழை தான். நிலநடுக்கோட்டு பகுதியில் இருக்கக்கூடியது ஈக்குவடர்லாம். அங்கே மட்டுமா மழை? வெனிசுலாவிலேயும் மழை தான். தொடர்ந்து மழை இருந்து கொண்டே இருக்கும். இப்போ சூரியன் குத்துக்கதிர் நிலநடுக்கோட்டை விட்டு வடக்கே போய் கடகரேகையில் இருக்கு. கடகரேகை என்பது மெக்சிகோ வழியாக பயணிக்கிறது. இப்போ தெற்கு நோக்கி திரும்பி வருகிறது நிலநடுக்கோட்டுக்கு. அதாவது இனிமேல் கொலம்பியாவிற்கு இன்னும் மழை அதிகரிக்கும், இடிமழையாக மாறும். வெனிசுலாவிற்கும் இடிமழையாக மாறும், ஈக்குவடாருக்கு இடிமழையாக மாறும். அப்புறம் பார்த்தீங்கன்னா பிரேசில், பொலிவியா எல்லாம் மழைப்பிடிப்பு தொடங்கும், பெருவெல்லாம் மழைப்பிடிப்பு தொடங்கும். அடுத்த பருவமழை காலமாயிடும் அது.
அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா மேற்கத்திய இடையூறை கொடுக்கக்கூடிய இந்த கனடா அமெரிக்காவிலேருந்து வரக்கூடிய நிகழ்வு தான் அப்படியே அட்லாண்டிக் பெருங்கடலை இறங்கி அப்படியே மத்திய தரைக்கடல் பகுதி வழியாக வரும். இப்பொழுது பார்த்தீங்கன்னா எல்லாமே ஐரோப்பிய நாடுகளுக்கு கனமழை பொழிவை கொடுத்து வருகிறது. ஐரோப்பிய நாட்டிலையும் நிறைய மழைப்பொழிவு கொடுத்து வருகிறது. ஐரோப்பிய நாடுகள்லையும் தாழ்வு சுழற்சி வந்து நிறைய மழைப்பொழிவை கொடுத்து வருகிறது. இப்போ பார்த்தீங்கன்னா ஐரோப்பிய நாடுகளில் பெரும்பாலான நாடுகளில் மழை தான். அடுத்தபடியாக இந்தியாவை பொறுத்த வரைக்கும் கேட்க வேண்டாம். அடுத்தது ஆப்பிரிக்காவை பார்ப்போம். ஆப்பிரிக்காவை பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நல்ல ஒரு மழைப்பொழிவை வடக்கு ஆப்பிரிக்காவில் கொடுத்து வருகிறது. இப்பொழுது வடக்குன்னு சொல்ல முடியாது, மேற்கு ஆப்பிரிக்காவில் பாதிக்கும் மழை தான். அதாவது கயான், அதாவது லிபியாவிற்கு தெற்கே மழைப்பொழிவு, நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுத்து வருகிறது. இதுவரைக்கும் அந்த இடத்துல பெரிய மழை பெய்ததில்லை. இப்பொழுது நைஜீரியாவிற்கு மேற்கே எல்லாமே மழை தான். சென்ட்ரல் ஆப்பிரிக்கன் ரிப்பப்ளிக்கும் மழை தான், கனமழை பொழிந்து வருகிறது. தொடர்ந்து சவுத் சூடான் மற்றும் உகாண்டாவிலையும் மழை தான். இப்போது உகாண்டாவில் மழைனா வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தும் அளவிற்கு மழை இல்லை, ஆனால் மழை இருந்து கொண்டே இருக்குது. மழை அவ்வப்பொழுது பெரும்பாலான ஆப்பிரிக்க நாடுகளில் மழை தாங்க. South Sudan, Ethiopia, Kenya, Tanzania, Uganda, அடுத்து பார்த்திங்கன்னா காங்கோ எல்லாம் மழை தான். தொடர்ந்து மழை இருக்குது. இது எதுவுமே பாதிப்பு இல்லாத மழை தான், ஒரு பெரிய பாதிப்பு இருக்காது. இது சீரான எல்லாம் மலைப்பகுதிகளில் மழை எல்லாமே இருக்கும், இருந்து கொண்டே இருக்கும். அது ஒட்டுமொத்த இந்த மத்திய ஆப்பிரிக்கா பகுதியில் இருந்து கொண்டே இருக்கும். லிபியாவெலாம் பெருசாக மழை பெய்யாது, அல்ஜீரியாவும் பெருசாக மழை பெய்யாது. ஆனால் இதெல்லாம் ஒரு பெரிய மொராக்கோ இதெல்லாம் கொஞ்சம் மழை இல்லாத ஒரு பெரிய வறட்சியான பகுதியாக இருந்தாலும் மத்திய ஆப்பிரிக்காவிலாம் கனமழை பொழிவு பொழிந்து வருகிறது. நைல் நதி பாயக்கூடிய மத்திய ஆப்பிரிக்க பகுதியாகிய கென்யா, அதாவது உகாண்டா இதெல்லாம் வந்து நிறைய மழைப்பொழிவை கொடுத்து வருகிறது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இந்தியாவிற்குள்ள பார்த்தீங்கன்னா வட மாநிலங்களில் வெளுத்து வாங்குறது மழை. அதாவது பாகிஸ்தான்ல எல்லாம் வெள்ளப்பெருக்கு, வரலாறு காணாத வெள்ளப்பெருக்கு. அதே போல் இந்தியாவில் பாகிஸ்தான் எல்லையோர மாநிலங்கள் எல்லாமே இப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு நாளைக்கு வரக்கூடிய நாட்கள்லாம் அது பஞ்சாப் கூட வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்த போகிறது. பஞ்சாப், இமாச்சல பிரதேசம் இதெல்லாமே நிறைய மழைப்பொழிவை கொடுத்து இப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா மத்திய பிரதேசத்தில், உத்தரப்பிரதேசத்தில் அதிக மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கு. அது போபால் மற்றும் ஜான்சி வழியாக மேலும் அதுக்கு மேற்கு நோக்கி நகர்ந்து நிறைய மழைப்பொழிவை ராஜஸ்தான், குஜராத், பாகிஸ்தான் எல்லையோர மாநிலங்கள்லாம் நிறைய மழைப்பொழிவு கொடுக்க போகுது. இது அங்கே போக இன்னொரு நிகழ்வோட வடகிழக்கு மாநிலம் வரப்போகுது. நாடெங்கும் மழை என்று சொல்லலாம். தென் மாநிலங்களில் மட்டும் குறைவான மழை. மாலை இரவு இடிமழை பொழிவு கடலோரமும் வங்க கடலோரம், தமிழ்நாடு, ஆந்திர பிரதேசமும், கேரளாவில் தென்மேற்கு பருவமழையும், கர்நாடகாவில் தென்மேற்கு பருவமழையும், வட மாநிலங்களில் வெளுத்து வாங்கக்கூடிய வரலாறு காணாத மழைப்பொழிவுகள்லாம் காத்திருக்கு. ஒடிசாவிற்கும் சத்தீஸ்கருக்கும் மேற்கு வங்கத்திற்கும் எல்லாமே. அடுத்தபடியாக இந்தியாவுக்கு மட்டும்தான் இப்போ தெற்காசியாவிற்கும் மழைக்காலம். தெற்காசியா, தென்கிழக்காசியாவுக்கெல்லாம் மழைக்காலம். அதாவது வங்காள விரிகுடா, அரபிக்கடல் நாடுகள், அரபிக்கடல்னு சொல்ல முடியாது, அரபிக்கடல் இந்தியாவுக்கு மட்டும்தான் நல்ல மழைப்பொழிவு கொடுக்கும். ஆனால் அரபிக்கடலில் இந்தியா மற்றும் வங்கக்கடலோட ஒட்டுமொத்த நாடுகள், எல்லா வங்கக்கடலோர நாடுகள் எல்லாமே, அதே போல் தாய்லாந்து வளைகுடா நாடுகள், தென்சீன கடற்பகுதி நாடுகள், பசிபிக் பெருங்கடலோட ஆசிய பகுதி எல்லாம் மழை தான். நிறைய மழைப்பொழிவை கொடுத்து வருகிறது. Vietnam, Cambodia, Laos, Thailand, Myanmar, நம்முடைய நம்ம இந்திய எல்லையோர சீன பகுதி, மியான்மர் எல்லையோர சீன பகுதி, ஒட்டுமொத்த கிழக்கு சீனா எல்லாம் பாதிக்கும் மழைப்பொழிவாகத்தான் கொடுத்து வருகிறது. இப்படித்தான் இருக்க போகிறது வரக்கூடிய தமிழ்நாட்டிற்கான வடகிழக்கு பருவமழையும். நிறைய பருவமழை தீவிரமாக இருக்கும் இந்த ஆண்டு. வடகிழக்கு மாநிலங்களிலேயே தொடங்கி பாகிஸ்தான் எல்லையோரம் வரைக்கும் எப்படி தென்மேற்கு பருவமழை வலுத்து பெய்கிறதோ அதே போல் ஏற்கனவே ஜூன் மாதம் பெய்த மழையே தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலை அணையெல்லாம் நிரம்பி இருக்கு. இனிமேல் தான் பருவமழை தீவிரமடைய போகிறது. கேரளா, கர்நாடகாவெல்லாம் ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பரில் அக்டோபர் 15 தேதி வரைக்கும் தென்மேற்கு பருவமழை வலுத்திருக்கும். அதற்கு பிறகு வடகிழக்கு பருவமழை தொடங்கி தமிழ்நாடு உள்ளிட்ட தென் மாநிலங்களுக்கு நிறைய மழைப்பொழிவை கொடுக்க போகிறது என்பதை நினைவில் கொண்டு வானிலை ஆய்விற்குடன் இணைந்திருங்கள். திட்டமிட்ட பணி செய்திருங்கள். நன்றி.